மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியத்தில் நாம் தொடர்ந்து panjali sabatham காவியத்தை பார்த்து வருகிறோம். பாட்டுப்புலவன் பாரதி மிக நேர்த்தியாக காவியத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார். பஞ்சபாண்டவர்களை சந்தித்த விதுரன் அங்கே அத்தனாபுரத்திலே அமைக்க பெற்றிருக்கிற இந்திரபிரஸ்தத்தில் அமைக்கப்பெற்ற மண்டபத்திற்கு இணையான மண்டபத்தை பார்வையிடுவதற்காக, அதே நேரத்தில் மறு விருந்திற்காக உங்களை அழைத்திருக்கிறான் திருதராஷ்டிரன். துரியோதனனுடைய ஆணையின் பேரில், துரியோதனனுடைய நச்சரிப்பின் பேரில் அதற்கு இடையிலே சூதாட்டத்தையும் நிகழ்த்த இருக்கிறார்கள் என்ற செய்தியினை தர்மனிடம் சொன்னபோது, பஞ்சபாண்டவர்களிடம் சொன்னபோது தர்மன் மிகவும் வேதனைப்பட்டான், வெம்பினான். கடைசியில் விதுரனை பார்த்தே இதிலிருந்து மீள்வதற்கு வழி என்ன என்று தர்மன் விதுரனிடமே கேட்டபோது விதுரன் திருப்பி தர்மனிடம் சொன்னான், எனக்கு தெரியாதா குந்தி மைந்தனே, பஞ்சபாண்டவர்களே, எனக்கு தெரியாதா சூது என்பது எவ்வளவு சதியானது, எவ்வளவு கீழானது, எவ்வளவு கீழ்த்தரமானது, எவ்வளவு அறத்திற்கு மாறுபட்டது, எவ்வளவு முரண்பாடானது என்பது எனக்கு தெரியாதா? துரியோதனன் எவ்வளவு நஞ்சை கலந்திருக்கிறான், விஷத்தை கக்கி இருக்கிறான், தீமையை இங்கே ஒட்டுமொத்தமாக வழங்கி இருக்கிறான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். சூதுதான் பொருள் தேடுவதற்கான வழியா? இல்லையே. எவ்வளவோ நான் சொல்லி பார்த்து விட்டேன். அண்ணனும் திருதராஷ்டிரனும் எவ்வளவோ துரியோதனிடத்திலே சொல்லி பார்த்து விட்டான். விதுரன் தன் அண்ணனிடம் சொல்லி பார்த்தான், திருதராஷ்டிரனிடம். திருதராஷ்டிரன் நேரடியாகவே பல உரையாடல்களை, அறச்செய்திகளை, அறக்கூறுகளை, தர்மத்தினுடைய வடிவங்களை, தர்மத்தினுடைய பான்மையை எத்தனையோ முறை எவ்வளவோ நேரம் அண்ணன் எடுத்துரைத்து விட்டான். இந்த நேரத்திலே தான் அண்ணனிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அண்ணன் மகனாகிய துரியோதனனிடத்திலே எடுத்துச் சொன்னான் என்பதனை விதுரன் அழுத்தி சொல்வதன் மூலமாக விதுரன் இங்கே திருதராஷ்டிரனை உயர்த்தி பிடிக்கின்றான். திருதராஷ்டிரனை கள்ளம் கபடம் இல்லாதவன், இதற்கு திருதராஷ்டிரன் காரணம் இல்லை என்ற கூற்றினை விதுரன் நிறுவுகின்றான். விதுரன் நிறுவுகிறானோ இல்லையோ, திருதராஷ்டிரன் மேல் அதீத பாசம் கொண்டவர் மகாகவி பாரதி. திருதராஷ்டிரன் சூதை சம்மதிக்கவில்லை, அதை எதிர்த்து எவ்வளவோ போராடினான். ஆனால் துரியோதனன் குடிகாரன் பிதற்றுவதைப் போல பிதற்றிக் கொண்டிருக்கின்றான்.
குடித்துவிட்டு குடிகாரர்கள் சொன்னதையே திருப்பி சொல்வதைப் போல, சொன்னதையே சொல்லும் கிளிப்பிள்ளையைப் போல, குடிகாரர்களினுடைய பேச்சைப் போல அவன் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றான். சூதாட்டத்தின் மூலம் செல்வத்தை பறிப்பது என்பதே அவனுடைய கொள்கையாக இருக்கிறது. பஞ்சபாண்டவர்களை வீழ்த்துவது என்பதே அவனுடைய லட்சியமாக இருக்கிறது. அது மட்டும் எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் அந்த சதி சூது என்பது சரியானது இல்லை என்பது நானும் அறிவேன், அண்ணன் திருதராஷ்டிரனும் அறிவான். வேறு வழியே இல்லாமல் தான் அந்த மண்டப அழைப்போடு விருந்தோம்பலோடு சேர்த்து இந்த சூதாட்ட அழைப்பையும் விடுப்பது என்பது என்னுடைய தவிர்க்க முடியாத நிலையாக இருக்கிறது என்பதனை நீங்கள் உணர வேண்டும். நீ என்னிடத்திலே இந்த துன்பத்திலிருந்து எப்படி விடுதல் பெறுவது என்பது என்னிடத்திலே நீ கேட்கின்றாய். நல்லது கெட்டது உனக்கு தெரியாததா? பஞ்சபாண்டவர்களுக்கு புரியாததா? உங்களுக்கு எது அறம் என்று தெரிகிறதோ அதை செய்யுங்கள். விதுரன் இந்த இடத்திலே மிகச் சிறப்பாக நழுவிக் கொள்கின்றான். நீங்கள் சூதிலே கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னால் திருதராஷ்டிரன் துரியோதனன் சொன்ன அந்த கூற்றை மறுத்து பேசுவதாக பஞ்சபாண்டவர்களிடம் என்ன பொறுப்பை திருதராஷ்டிரன் கொடுத்தானோ அதைத்தான் செய்ய வேண்டும். எனவே விதுரன் இந்த இடத்திலே நீங்கள் சூதை ஏற்காதீர்கள் என்றும் சொல்லவில்லை, பரவாயில்லை சூதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் முடிந்தவரை போராடி வெற்றி பெறுங்கள் என்றும் சொல்லவில்லை. எது நல்லது கெட்டது என்பதனை நீங்கள் அறிந்தவர்கள், எது அறம் தர்மம் நியாயம் நேர்மை என்பதனை நீங்கள் நன்றாக புரிந்தவர்கள். உங்கள் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ, குறிப்பாக தர்மனை பார்த்து உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதை நீ செய். திருதராஷ்டிரனுடைய பேச்சை பார்த்தால் கல் கூட கரையும். ஆனால் புல்லன் துரியோதனன் ஒரு சிறிது கூட அவன் எண்ணத்திலிருந்து கீழே இறங்கி வரவில்லை. அதனால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ, விதுரனும் சொல்லுகிறான், இதை விடம் என சான்றவர் வெகுழுவர் கான், சதுர் என கொள்ளுவாரோ, இதன் தாழ்மையெல்லாம் அவருக்கு உரைத்து விட்டேன். இது மிக தீது என்றே அண்ணன் எத்தனை சொல்லியும் இளவரசன் மது மிகுத்து உண்டவன் போல் ஒரு வார்த்தையையே பற்றி பிதற்றுகின்றான். குடிகாரன் பேச்சை போல திருப்பி திருப்பி சொன்னதையே சொல்லுகின்றான் என்று விதுரன் துரியோதனனை பற்றி சொல்லுவதன் மூலமாக, விதுரனை பாரதி சொல்ல வைப்பதன் மூலமாக, இந்த குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு என்று சொல்லுவார்களே, அதை போல குடியையும் இங்கே மறுத்து பேசுகின்றார். 20ஆம் நூற்றாண்டு எழுச்சி கவிஞன் மகாகவி பாரதி 20ஆம் நூற்றாண்டினுடைய ஈடிணையற்ற புலவன் பாரதி இந்த இடத்திலே இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு துரியோதனனை அடையாளப்படுத்துவதற்கு தருமனிடம் சொல்லுவதற்கு குடிகாரன் பேச்சை போல பிதற்றுகின்றான் என்று குடி போதையிலே உளறுகிற அந்த உளறலை போல அவன் பேசிக் கொண்டிருக்கிறான் என்று விதுரன் சொல்லுவதன் மூலமாக இங்கே பாரதி குடியையும் குடியினுடைய அந்த கொடுமையையும் இங்கே நாசுக்காக எடுத்து இயம்புவதற்கு வாய்ப்பாக பாரதி பயன்படுத்திக் கொள்கின்றான். குடியின் கேவலத்தையும் இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படுகிறது. இப்படி விதுரன் தருமன் உரையாடல் நேரடியாக வியாச பாரதத்திலும் வில்லி பாரதத்திலும் இல்லை. வியாச பாரதத்தை உள்வாங்கிக் கொண்டு சின்ன சின்ன இடங்களிலே சிற்சில மாற்றங்களை பாரதி தமிழ் பண்பாட்டிற்கு ஏற்றாற் போல இங்கே பேசுகின்றார். தருமனை விதுரன் காப்பாற்றுகின்றான், அதுபோல திருதராஷ்டிரனை காப்பாற்றுகின்றான், தன்னையும் காப்பாற்றிக் கொள்கின்றான். இப்படி தடுமாறாத சிந்தனை மிக்கவனாகிய விதுரன் மிக நேர்த்தியாக பேசுவதைப் போல பாரதியார் சிற்சில மாற்றங்களை செய்திருக்கிறார். நன்னூலிலே பவனந்தி முனிவர் சொல்லுவதைப் போல முன்னோர் நூலின் முடிவு ஒருங்கு ஒத்து பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறி அழியா மரபினது வழிநூல். வியாச பாரதத்தின் வில்லி பாரதத்தினுடைய வழிநூலாகிய பாஞ்சாலி சபதத்திலே அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டாலும் ஆங்காங்கே சின்ன சின்ன விகற்பங்களை வேறுபாடுகளை ஏற்படுத்தி தமிழ் பண்பாட்டிற்கு ஏற்றவாறு பாரதியார் பாஞ்சாலி சபதத்தை அழகாக வரைந்திருக்கின்றார். தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.